ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன், அத்தா பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அல்லுது ஆள வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. சக்கர ஆல சொக்குது ஆல மாலை மாத்த மாமன் வரட்டுமா? கண்மணியே வழியில பூத்த சாமந்தி நீயே, விழியில சேர்த்த பூங்கொத்து நீயே, அடிய அடிய பூங்கொடிய கவல.
ஹலோ கைஸ், ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய பிஜிஎன் கேட் செட்டப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாளாச்சு நான் வந்து பிஜிஎனை பற்றி வீடியோ போட்டு. என்ன ரீசன்னா வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல பாம்பு வந்து என்னுடைய கேஜுக்குள்ளே பூந்து எல்லா புறாயும் வந்து சாவடிச்சிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு லாஸ்ட்டு 3 மந்த்துக்கு முன்னாடி ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு படுமோசமாகிடுச்சு. எனக்கு பயங்கர வெக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணக்கூடிய இடமே வந்து இந்த பிஜிஎன் கிட்ட தான் வந்து நான் ரிலாக்ஸ் பண்ணுவேன். வேலைக்கு போயிட்டு வந்து பிஜிஎன் கூட கொஞ்சம் நேரம் என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே என் வேலையை பார்த்துருவேன் நான். ஸோ இதுக்கு முன்னெல்லாம் வந்து ஸோ எனக்கு வந்து இந்த கூண்டுலேருந்தே வந்து மேக்ஸிமம் ஒரு 2000 வந்து ரெவென்யூ நான் சம்பாதிப்பேன் மந்த்லி. ஸோ எந்த ஒரு செலவும் இல்லாமல் என் புறாக்களால் வந்து ஒரு 2000 வந்து நான் இன்கம் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து எதுவுமே கிடையாது. ஸோ சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ புறாவை விடாமல் வளர்த்துட்ருக்கேன், சேல்ஸ் பண்ணாமல். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒருத்தரோட யூடியூப் சேனல் பார்த்து நான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ அவர் வண்டியில் போகும்போது பீஜின் வந்து அது முன்னாடியே போகிற மாதிரி, ஸோ அந்த மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலான்றதுக்காக நம்ம செவலையை வந்து எடுத்து வளர்த்துட்ருக்கேன். ஸோ இவரும் வந்து இப்போ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. எப்படின்னு ஒரு 2 வீக்ஸில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ வந்து வியூஸ் போகாதால நிறைய யூடியூபர்ஸ் வந்து என்ன ஆகிடுறாங்கன்னா வெக்ஸ் ஆகிட்டு ஸோ வீடியோவே போடாமல் விட்டுடுறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய வியூவர்ஸும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அது வந்து நிறைய பேர் பார்த்தாங்கன்னா எனக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், ஸோ நம்ம கேஜில் வந்து இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு அப்படியே ஒரு விசிட் பார்க்கலாம், வாங்க போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீஜன்ஸுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துடலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப பசியில் இருக்குது உண்மையாகவே. ஸோ என்னை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேஜில் என்னென்ன சிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஸோ சரியான வெயிலுங்க இன்றைக்கி. ஸோ நம்ம பசங்க எல்லாமே வந்து பசியில் தவிச்சிட்டு இருக்காங்கன்னு ஸோ நல்லாவே தெரியுது. ஸோ இவர் வந்து கருணை, இவர்கிட்டயும் வந்து இப்போ 2 குட்டிங்க இருக்குது, அதனால தான் பசியில் தவிச்சிட்டு இருக்காரு.
என் கூண்டுலேயே சரியாக ஃபைட் பண்ணுறது இந்த கரப்பை மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இப்போ வந்து எல்லாமே குட்டி வச்சுட்டு இருக்குது. ஸோ இந்த கர்ணப்புறாவும் குட்டி இருக்குது. ஸோ அந்த முஸ்கிக்கிட்டேயும் ஒரு குட்டி இருக்குது. அவர் வந்து இப்போ தான் பேர் இருக்கார். அந்த ரெண்டு பிளாக்கு ரெக்கையில் ஒயிட் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அது. ஸோ அந்த சின்ன குட்டிங்கெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேங்குது. பெருசு மட்டும் தான் தைரியமாக கீழே கிட்ட வருது. சின்ன சின்ன சிக்ஸ்லாம் வந்து சாப்பிட்றது. இப்போ எல்லாமே வந்து குட்டி வச்சிருக்கிறதால பயங்கர பசியாக இருக்கும். நம்ம எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுட்டே தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, I think. Okay guys, so வாங்க நம்ம கேஜி செட்டப்ஸை பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து என்னுடைய புறா கூண்டு. ஸோ அதுக்கு மேலே வந்து பரணை போட்டிருக்கேன், இந்த தென்னை ஓலையை பின்னி வந்து. இது எதுக்காகனா, ஸோ மழை வெயிலில் வந்து புறாக்கள் தங்குறதுக்கு வந்து ஸோ இந்த இடம் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸாக இருக்கும். ஸோ இதுதான் கைஸ் என்னோடய கூண்டு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் யூஸ் பண்ணி நல்லா ரேக் பை ரேக்காக அழகாக கட்டி வச்சுருப்பேன் எல்லாமே. ஸோ இப்போ இந்த வெயில் காலத்தில் நிறைய குட்டிங்க வந்து பொரிஞ்சு வெளியே போயிடுச்சு. ஸோ இது மாதிரி நிறைய குச்சிங்கெல்லாம் வந்து அடக்கி வச்சுருக்கு ஃபைட் பண்ணி. ஸோ எல்லாமே குச்சி அடக்கி வச்சுருக்கு. கன்ஃபார்ம் இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்து எக்லே பண்ணும். ஸோ இது வந்து புது பேர், லாஸ்ட் மந்த்து தான் பிடிச்சிட்டு வந்தேன். ஸோ அதுவும் வந்து பேர் ஆகிட்டு இப்போ ஒரே ஒரு எக் வச்சுருக்கு. ஸோ இங்கேயும் ஒரு பீஜன் வந்து குச்சி அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் எக் லே பண்ணும். ஓ ஆக்சுவலி இது இருக்கிற பேர் வந்து அந்த முஸ்கி பீஜியன் இல்லையா, முஸ்கி பீஜியனோட பேர்ஸ் இது ரெண்டுமே வந்து. ஸோ முஸ்கி வந்து லாஸ்ட் டைமாக முட்டை வச்சு ரெண்டு குட்டியுமே நாசம் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து ஃபுட்டு ஊட்ட தெரியாமல் ஃபஸ்ட் டைம் வந்து ஹேட்ச் பண்ணது இல்லையா, அதனால் இது வந்து செகண்ட் டைம் லே பண்ண குட்டிங்க.
பட் அதோட பேரண்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் கலர்ஸில் வந்திருக்கு. ஸோ அதோட ஆண் புறா வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ பெண் புறா வந்து ஒரு மாதிரி சில்வர் கலர். ஸோ நான் அது உடச்சிருக்கிற கலர் வந்து ப்ரௌன் பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த ரவுண்டு நெக்கு நெத்தியில் ஒயிட் கலரில். ஸோ ஃபெதர்ஸும் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த பீஜியன் வந்து கம்பல்சரி ஒரு 10 டேஸ் பீஜியனாக இருக்கும். 10 டேஸ் ஆகிருக்கும் இது க்ரோத் ஆகி. இன்னும் ஒரு 20 டேஸில் கன்ஃபார்ம் வெளியே பறந்து வந்துடும். ஆக்சுவலி இங்கே இருக்கிறவர் வந்து ரொம்ப பழைய புறா. ஸோ இது ஆனால் வேறு லெவலில் இருக்கும் இது வந்து. ஸோ இந்த கழுத்தில் வந்து ஒரு மாதிரி இந்த க்ரீனிஷ் கலர்ஸில் வந்து லைட்டிங்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நல்லா பேர் குட்டி எடுத்து கொடுக்கும். இந்த டைம் வந்து ஒரே ஒரு குட்டி தான் பொரிஞ்சிருக்கு. ஒரு குட்டி வந்து முட்டையிலே இறந்துடுச்சு. ஸோ இது 1 டே ஆயிருக்கும் பொரிஞ்சு. ஸோ நேற்று பொரிஞ்சிருக்கும் I think. ஓ செம்ம காரமாக இருக்குது, பயங்கர ஃபைட்டிங். ஸோ இவர் ரெண்டும் வந்து கர்ணப்புறா குட்டிங்க. ஸோ கர்ணையே வந்து நம்மக்கிட்ட ரேராக தான் இருக்குது. ஸோ அதுவும் அந்த கர்ணை வந்து என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்தது. கொடுத்த மறுநாளே வந்து நாய் கடிச்சு அதோட கால் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ பட் ஆனால் அதை எப்படின்னா சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சரி பண்ணிட்டேன். ஸோ இப்போ எப்படியும் நம்மளுக்கு ஒரு 2 பேர் கொடுத்துருக்கு. ஸோ இதுலேயே முட்டை வச்சுருக்கு. இப்போ தான் குச்சி எடுத்துகிட்டு வந்து அடிக்கி. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் இன்னொரு முட்டை வைக்கும்னு நினைக்கிறேன். இவரோட பேரண்ட் வந்து எப்போவுமே 2 முட்டை வைப்பார். முட்டை வச்சு குஞ்செல்லாம் பொரிஞ்சிடும். ஆனால் பொரிஞ்சு மறுநாளே வந்து ஏதாச்சும் ஒரு குட்டியை சாவடிச்சிருவார். ஸோ இந்த ஒரு குட்டி மட்டும் நல்லா இருக்குது குவாலிட்டியாக. நல்லா சைஸ் கொடுக்கும் இந்த பேரோட குட்டிங்க எல்லாமே வந்து. பட் ஆனால் எப்போவுமே வருஷம் வருஷம் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு குட்டி தான் கொடுக்குது. 2 குட்டி வந்து இதுக்கிட்ட வரவே வராது. ஓகே ஸோ மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் சந்திக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.